ஹாய் கைஸ், நான் தான் T G B RAP பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இறங்குனது பிரேசிலியாவில். ஆனால் இந்த மேப் வந்து பார்த்திங்கன்னா ஜோனு எங்கே இல்லை எங்கெங்கேயோ போட்டிருக்கலாம் அவனுங்க. நாங்களும் எங்கெங்கேயோ தேடி எனிமி அலைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மேட்ச் வந்து ஜோனை எங்ககிட்டே போட்டு ஒரு வழி பண்ணிட்டானுங்க. நாங்கள் எத்தனை கில் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. நான் சும்மா மொக்கையெல்லாம் அடிக்கலைங்க, சும்மா பட்டாசாக இருக்கும் மேட்ச்சு. நின்ன இடத்துல இதே இடம் தான், இந்த இடத்த விட்டு நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், சுற்றிக்கிட்டே தான் இருப்போம் இந்த இடத்துக்குள்ளே. ஆனால் எத்தனை எனிமி எங்ககிட்ட மாட்டுவாங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். மொதல் இடத்துல போய் நான் அடிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் கில்லை போட்டாங்க. இந்த கில்லை எனக்கு வந்து ஓசி கில்ல வந்துருச்சு. அந்த வீட்டுக்குள்ளே ரொம்ப நேரமாக ஒருத்தன் கேம்ப் அடிச்சுட்டே இருக்காங்க. அவனை பார்த்து வச்சுக்கோங்க, அவன் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். அவனை எப்போ நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அந்த வீட்டு மேலே ஏறினவன் அங்கனுக்குள்ளேயே தான் இருக்கிறான். ஆனால் ஒழிய அந்த இடத்த விட்டு அவன் நவரவே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் பார்ப்பீங்க, ஏன்டா இங்கனுக்குள்ளே தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தோம், நீ எங்கடா இருந்த அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு இந்த மேட்ச்சு. இப்படியே தான் இருக்கும், இந்த இடத்துக்குள்ளேயே தான் நாங்கள் சுற்றி வருவோம். ஆனால் எங்களுக்குள்ளேயே தான் சுற்றி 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 நாங்கள் அவன் வாழை பிடிக்கிறது, அவன் எங்கே எங்கே வாழை பிடிக்கிறது, இதே மாதிரி தான் போயிட்டுருக்கோம் இந்த மேட்ச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஆளை போட்டு அடிச்சிட்டாங்க. அவன் யார் தெரியுமாடா, என் தேவாடா அவன், அவனை மேலே கை வைக்க விட்ருவானா, முப்பத்தஞ்சு வருஷம்டா அவனை கை வைக்க விட்ருவானா பாருங்கடா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்படி தாங்க சொல்லுவேன். ஆனால் கடைசியில் நான் அடிக்கிற கில்ல பூரா பின்னாடியே இருந்து எல்லா கில்லையும் ஓசியில் போட்டு போயிடுவான். டேய் இர்றா வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு இவனை ஹீல் பண்ணி விட்டேங்க. நாங்கள் வந்தது டியோ வர்சஸ் ஸ்குவாடு. இதை நான் ஆரம்பத்திலே டியோ வர்சஸ் ஸ்குவாடு சொன்னேன்னா, இதெல்லாம் சோலோ வர்சஸ் ஸ்குவாடே பார்த்தாச்சு, இதனால் டியோ வர்சஸ் ஸ்குவாடு அப்படின்னு கேட்பீங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டியோ வர்சஸ் ஸ்குவாட் விளாண்டாலும் சோலோ வர்சஸ் ஸ்குவாட் விளாண்டாலும் இப்போலாம் நிறைய புது பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சுல டஃப்பு, எங்களுக்கு விட்டு போயிடுச்சுல கேமு, சும்மா பேசிக்கிட்டு விளாண்டா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே இந்த பேசிக்கிட்டு விளாடும் போதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து போடலாம் அப்படின்னு ஆசை தான், ஆசை தான் வந்து ஒழிய எங்களால் போட முடியல. அதை ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களை செல்லு வந்து ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. பேருக்கு தான் ஐஃபோனு, ஒன்றும் இல்லை இதில். டேய் முண்டமே கீழே செத்துக்கிட்டு தொலைச்சிடா போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு இவனை அடிப்பேங்க. கடைசியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க, நானும் உயிரை கொடுத்து அடிப்பேன். கடைசியில் அவன் அவன் போட்டு போயிடுவான் எல்லா கில்லையும். இப்போத்தானடா சொன்ன உன்னை தேவா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாடா பழி வாங்குவ, கூடவே இருந்து ரத்தத்தை உரியிறாங்க, ரத்தத்தை உரியிற அட்டங்க அவன், இவனை நசுக்கி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாக பார்த்தேன். இவன் என்ன நடக்குது பாருங்கள், இந்த இடத்துக்குள்ளேயே தான் சுற்றுவோம். ஆனால் எத்தனை எனிமி எங்ககிட்ட வருவாங்க அப்படிங்கிறத பாருங்கள். பார்க்குற இடமெல்லாம் எனிமியாக இருக்கும். நானும் இந்த வீடியோ வந்து கட் பண்ண ரொம்பலாம் கட் பண்ணலங்க, சும்மா லா அது அந்த ஓடுற இடம் இந்த மாதிரி இடத்த மட்டும்தான் கட் பண்ணேன். நாங்கள் திரும்புகிற இடம் ஃபுல்லாகவே எனிமியாக தான் இருப்பானுங்க. இங்கே பார்த்தீங்களா, இல்லை மேலே வந்து ஃப்ரண்ட் சைடு எனிமி அடிச்சிட்டு இருக்காங்க. உயிரை கொடுத்து அடித்தது நான், எனக்கு பாதி உசுறு அரை உசுறு கா உசுரில் நிற்கிறேன் நான். கடைசியில் வீட்டுக்குள்ளேயே கதவை திறந்துக்கிட்டு என்னமோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டான் அவனை. ஏன்டா இப்படி பண்ணுறாடே விக்கி, அரை மென்டல், எனக்கு அந்த கில்லை விடு, எனக்கு உசுறு பாதி உசுறு தான்டா இருக்குது, அந்த கில்லை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சுட்டு இருந்தான். அவனையும் அடிச்சு டவுன் பண்ணிட்டான் போல இருக்குங்க. நான் வாழை உடச்சி பார்க்குறேன், கடைசியில் கில்லு அங்கே எவனுமே காணோம். எங்கடா இருக்கான் அப்படின்னு பார்த்தா வெளில வாள் இருக்குடா அங்கே பாடுறா அப்படின்னா அங்கேயும் ஒருத்தனையும் காணோம். எவனை எங்கே அடிச்சு கொன்னானே தெரில. சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்துட்டேன். பின்னாடியே வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அவனையும். நான் நல்ல வேலைங்க வாழை போட்டான், நல்ல வேலை டவுன் பண்ணிட்டேன் அவனை. அந்த கில்லு எனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் க்ரோஸாக எடுத்தேன். ஏடபிள்யூஎம்ல ஒரு ஷாட் வைப்போம் பாருங்க, அதை நீங்களே பாருங்க. இந்த இடத்துக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருப்போம். இவன் கூட போனால் நமக்கு கில்லு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல தனியாக தாங்க நின்றுட்டு இருப்பேன். கடைசியில் சரமாரியான தாக்குதல் நடத்தி அவனை போட்டு தள்ளிடுவாங்க.
ஏட்டா வாயில் மண்ணு லூசுப்பாயில, அங்கே இப்போ எனிமி இருக்கான்னு பார்க்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு வாழெல்லாம் போட்டு தலைவரை ஹீல் பண்ணி விட்டுட்டு நான் என்ன பண்ணேன், ரொம்ப நேரமாக இங்கே நின்றுட்டு இருப்பேன். இந்த இடத்த விட்டு நவரவே மாட்டேன். அந்த வீட்டில் ஒருத்தனை பார்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கு, அவன் இன்னுமே இந்த இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். கில்லும் போடல ஒன்றும் போடல. கிராண்ட் மாஸ்டர் எதுவும் புஷ் பண்ணுவான் போல இருக்கு. இவன் இந்த அந்த வீட்டை விட்டு நவரவே இல்லைங்க. அவனை எப்படி டெக்னிக்காக அடிப்போம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த இடத்துல தான் இருப்பேன், இந்த இடத்த விட்டு நவரவே மாட்டேன். நானும் ரஷ் பண்ணி போகலான்னு பார்த்தேன். ஆனால் க்ளீன் ஷாட் விழுந்துரும். டக்குன்னு நான் வெளியில் வந்தேன்னா கூட என்னை அடிச்சிருவான். சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் ரெண்டு பேர் இருக்கானுங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இவனை ஹீல் பண்ணி விட்டு பின்னாடி வழியாக வந்துட்டு இருந்தேன். ட்ராப் விழுந்துச்சு. சரி வாடா ட்ராப் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அடி சரியான அடி கொடுத்துட்டான். ஏடபிள்யூஎம் எடுத்துட்டேன். ஏடபிள்யூஎம்ல நம்ம யார் கிங்காச்சு அப்படின்னு சொல்லிட்டு குரோசா குர்ரா அப்படின்னா சரின்ட்டு ஏடபிள்யூஎம் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஏடபிள்யூஎம் சரி ஏடபிள்யூஎம் எடுத்துகிட்டு குரோசா அவன்கிட்ட கொடுத்துட்டேன். ஹெட்ஷாட்டு சரியான ஹெட்ஷாட்டு. அதுக்கப்புறம் அந்த குரோசா அவனே போட்டு போயிட்டான், வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சரின்ட்டு அவனை ஹெட்ஷாட் போட்டேன், வா மேலே வா அப்படின்னு சொன்னால் கீழே என்னென்ன வச்சிருப்பான் பாருங்க, லேண்ட்மைன் வச்சிருப்பான். கரெக்டாக நல்ல வேலைங்க மாட்டிடக்கூடாதுன்னு நினச்சேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவன் டவுன் பண்ணவனை கில் எடுத்துட்டு திடீர்னு இந்த பக்கம் ரீலோட் பண்ணிட்டு இருக்கேன். சரமாரியாக தாக்குதல், எங்கடான்னு பார்க்குறேன், புகையில ஒன்றும் தெரியல கண்ணும். சரின்னு சொல்லிட்டு பின்னாடி வெளியே ஏறிட்டு இருக்கான். அவனை அவன் போட்டு போயிட்டான். சரி ஆளுக்கு ஒரு கில்லு தலைக்கு ஒரு கில்லு எடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் அஞ்சு கில்லு போட்டிருக்கேன். மாப்பிள்ளை என்ன கில்லு போட்டிருக்காருன்னு தெரியல. மாப்பிள்ளை கில்லு போட்டிருக்கீங்களா அப்படின்னு, அதான் நீ ஏன் கில்லு எடுக்கிறியா, அப்புறம் உனக்கு கில்லு வராமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க லூட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். நீ ஆரம்பத்துலேருந்து இல்லை சுற்றிக்கிட்டு இருக்க அந்த வீட்டுக்குள்ளே, அப்படியே ஹீல் ஆகிருப்பான் அவன், டவுன் தானே ஆனாங்க எல்லாருமே. சரின்னு சொல்லிட்டு என்னையாடா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இல்லை நான் ஓசியில் எடுத்துட்டேன். அவன் உயிரோட இருக்கானு நினச்சிட்டு ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னா, ஆமாம் நீ மட்டும் கில் அடிக்கும்போது எங்களுக்கு வலிக்குது இல்லை போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கில்லை நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா என்னடா இந்த பக்கத்தை சுற்றிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக பின்னாடி வந்தோம். ஆனால் ஜோனி எங்ககிட்ட தாங்க நின்றுட்டு இருந்துச்சு. அவனுங்களா ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுவுறாங்க, தலையிலே விழுந்துருச்சு. நல்ல வேலை. இது வந்து ஒரு ஃப்ளூக் ஷாட் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டீம் காலி சுத்தமாக. இவன் வந்து இவனும் வேற ஒருத்தன் போல இருக்கு, அவன் வேற ஒருத்தன், இவன் டவுன் ஆயிருக்கான். நல்ல வேலை என் கில்ல ஓசி கில் எடுத்திருப்பான். அந்த கில்லையும் எடுத்துட்டு இந்த இடத்துல ரெண்டு கிலோ கிடச்சிது. மொத்தம் எட்டு கிலோ, மொத்தம் பத்து பேர் இருக்காங்க அலைவு. இந்த மேட்ச் யாரையுமே அதிகமாக ரிவ்யூவே பண்ணலாங்க. எல்லாருமே பட்டு பட்டு பட்டுன்னு சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் கேம்ப் அடிக்கிறது, ஒரு ரெண்டு பேர் சுற்றுறது போல் இருக்கு. இந்த மாதிரி என்ன நடந்ததுனே தெரில. டப்பு டப்புன்னு மேட்ச் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லூட்டெல்லாம் அடிச்சுட்டு இந்த இடத்துக்கு இந்த வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தோம். இந்த அதான் அந்த பெருசிலேக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஃப்ரீ ரிவ்யூ வேறு எவனோ போட்டுட்டு கீழே நின்றுட்டு இருப்பான் போல இருக்கு. காரில் ஏறி போக பார்த்தான், அட்டி சரியான அட்டி. உளுந்த வேகத்துக்கு என்ன பண்ணிட்டான், வாழை போட்டான். அவனுக்கு ஒரு ஹெட்ஷாட்டு, கொஞ்சம் விட்டுருந்தா உசுறு போயிருக்கும். எங்கடா போனேன் எங்கடா போனேன் கூடவே வர வேண்டியது என்னடா, செத்துக்கிட்டு போயிட்டு நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் அங்கேருந்து சுற்றிக்கிட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்தோம். நாங்கள் வந்து டியோ வர்சஸ் ஸ்குவாட் தானே. அட்டி சரியான அடி, நல்ல வேலை கில்லே வேணா எடுத்துகிட்டு போகிறான்ட்டு இவனை ஹீல் பண்ணுறதோட கில்லு தான்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கில்லையும் எடுத்தாச்சு. கடைசியில் ஜோன் இங்கே தான் வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து கில்லு போட்டிருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே போனோம். இவன் பின்னாடி வந்துட்டு இருந்தானா பாருங்கள், கில்லு எனக்கு வரதுக்குள்ளே அவன் அவ்வளோ வேகமாக பின்னாடி வரான். ஏதாச்சும் ஓசி கில் எடுத்துடலாமா அப்படின்ட்டு நல்ல வேலைங்க ஒரு ஹெட்ஷாட் விழுந்துச்சு, கில்லு வந்துருச்சு எனக்கு. இந்த இடத்துல எல்லாருமே டவுன் ஆனாங்கன்னு பார்த்தா கடைசியில் ஸ்குவாடு ஸ்குவாடாகவே முடிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் அலைவு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. இதில் நாங்கள் ரெண்டு பேர், இன்னும் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான். இவனை தேட தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். கடைசி வரைக்கும் சிக்கவே இல்லை பயப்புல. எங்கடா இருக்கான் அப்படின்னு நாங்களும் தேடி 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 பார்க்குறோம், பயப்புல சிக்கவே மாட்டேன்ட்டான். மண்டை பையன். நாங்கள் லோக்கல்னா அவன் லோக்கலுக்கே தூக்கலாக இருப்பான் போல இருக்கு. கிராண்ட் மாஸ்டர் பிளேயர்னு நினைக்கிறேன். விட்டுக்கிட்டு அடிக்கிறானா அடிக்கிறான் கடைசி சொல்ல. நான் அவன் அவன் பார்த்துக்கிட்டு அவன் டவுனு, அவன் அடி மேலே அடி விழுகுது அவனுக்கு. எனக்கு உழுக வேண்டிய அடியெல்லாம் பாய் பாய் குறுக்கு குறுக்கு புந்து வாங்குறான். நல்ல வேலைங்க அவனை வச்சு நான் அடிச்சிட்டேன். இந்த இந்த நிற்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் போட்டிருக்கு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், காரை உடச்சிட்டோம். உடச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அட்ரா அட்ரா அப்படின்னு சொன்னால் அவன் வாழை போட்டான். அவன் பார்த்தா பயங்கரமான பிளேயராக இருக்கான். நாங்களும் விட்றதா இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து எவ்வளோ பிளேயராக பெரிய பிளேயராக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி கிராண்ட் மாஸ்டர்லாம் புஷ் பண்ணி எங்களுக்கெல்லாம் பழக்கம். இவன்கிட்ட விட்டுறக்கூடாது, ஒரு ஈகோ ஒன்று இருக்கும்ல, கடைசி இருக்கிறவன்ட்ட வந்து விட்டுறக்கூடாது. என்னடா இவனே ஆடும்போது நம்மளால் ஆட முடியாதா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அசால்ட்டாக விக்கி என்ன பண்ணிட்டான், அசால்ட்டாக என்ன பண்ணிட்டான், விளையாட ஆரம்பிச்சிட்டான். நாங்களும் ட்ராப்பெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம். பையன் பார்த்தா பயங்கரமாக அடி, சரியான அடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அங்கே பாருங்க காரில் போகிறது பார்த்தீங்களா, அடி வாங்கி டவுன் ஆகாம பாருங்க. இப்போ ஏன்டா அடி பண்ணுற அப்படின்னா ஜோக்கர் மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கான். அவன் அசால்ட்டாக வெயிட் பண்ணி அட்டி வச்சான் பாருங்க. சரி சர்மாரியான அடி கொடுத்துட்டான் அவனுக்கு. நாங்களும் வாழை போட்டு இங்கே இங்கேயும் நின்று சுற்றி சுற்றி பார்க்குறோம். இங்கே எட்டி தாங்க இருந்தான். திடீர்னு எப்படி கிட்டத்தில் வந்தான்னு தெரில. நான் கொஞ்சம் ஏறி பார்க்கலான்னு பார்த்தேன். இடையில வேறு வலை கட்டி வச்சிருக்காங்களா, அடி நான் அடிக்கலான்னு பார்த்தா ஆனால் இந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டேங்க. அடிச்சிருக்க வேண்டியது மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கில்லு இல்லை கில்லு இல்லைனா சரின்னு சொல்லிட்டு அடிக்காம பார்த்தா இவனுக்கு கில்லு போட்டான். அடப்பாவி என்னடா செத்து போயிட்டா அப்படின்னு சொன்னால் அவன் ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்குள்ளே எட்டி தாங்கன்னா திடீர்னு வந்தால் பார்த்தா பக்கத்தில் வந்துட்டான் கேரக்டரை போட்டு. டே பக்கத்தில் வந்துட்டான்டா விட்றாதடா மேட்சா அப்படின்னு செத்துக்கிட்டு போயிடாதடா அப்படின்னு சொன்னால் எம்டன் வச்சிருக்கான் கையில். டே அடி இழுத்து இழுத்துவான்டா, அடிச்சு கிச்சு கொண்டு போடுறா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிடச்சது தான் சாக்குன்னு சொல்லிட்டு அவனை காமிச்சு நான் என்ன பண்ணிட்டேன், பின்னாடி இந்த நான் என்ன பார்க்கவே இல்லாமல் கில்லு குர்றா கில்லு குர்றான்னா கடைசியில் என்ன பண்ணோம், கடைசியில் அடிச்சிட்டான் அந்த கில்லை. அவன் தான் வாங்கணும்னு இருந்தது. கடைசியில் எத்தனை கில்லுடா போட்டிருக்க அப்படின்னா நான் பதினோரு கில்லு போட்டிருக்கேன், அவன் பதிமூணு கில்லு போட்டிருக்கான். என்னடா கில்லு இல்லை கில்லு இல்லைன்னா எல்லா கில்லையும் நீ போட்டு போயிட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகேங்க, என்னமோ இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.